Karnataka மாநிலத்தில் திரு மஞ்சுநாத் ராய், திருமதி சொர்ணலதா போயர் ஆகியோருக்கு 1965ஆம் ஆண்டு மார்ச் திங்கள் 26ஆம் நாள் பிறந்த மக்கள் கலைஞர் திரு பிரகாஷ் ராஜ் அவர்கள்
Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
தனது சிறு வயதிலிருந்தே கலை, இலக்கியம் ஆகியவற்றில் ஆர்வமிக்கவராயிருந்தார். பள்ளி கல்லூரி மாணவராக இருந்த காலத்திலேயே நாடகங்களில் நடிப்பதில் மிகுந்த ஈடுபாடு காட்டினார். அதன் விளைவாக பின்னாளில் இயக்குனர் சிகரம் திரு கே பாலச்சந்தர் அவர்களால் டூயட் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமாகும் வாய்ப்பை பெற்றார். அதன் பின்னர் இவர் நடித்த ஏராளமான திரைப்படங்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி, மராத்தி முதலான பல்வேறு இந்திய மொழிகளிலும் ஆங்கிலத்திலும் வெளியாகி பலதரப்பு மக்களின் கவனத்தை கவர்ந்துள்ளன. தன்னுடைய சீரிய நடிப்பு திறன் மூலம் திரைத்துறையில் தனக்கே உரிய முத்திரை பதித்து இன்றும் தவிர்க்க முடியாத தனிப்பெரும் கலைஞராக திகழ்ந்து வருகிறார். தன்னுடைய கலைத்திறனுக்காக இவர் இதுவரை 5 முறை தேசிய விருதுகளை பெற்றுள்ளார். மாநில மொழி திரைப்பட விருதுகளையும் வென்றுள்ளார். கௌரி லங்கேஷ், கிரீஷ் கர்நாத், PV Karanth உள்ளிட்ட பல்வேறு கன்னட இலக்கிய பேராளுமைகளுக்கு மிகவும் நெருக்கமானவராக விளங்கினார். அவர்களைப் போலவே கலை இலக்கிய பங்களிப்புகளை தாண்டி எளிய மக்களின் நலன்கள் குறித்த சமூக பொறுப்புணர்வு கொண்டவராக தொடர்ந்து துணிந்து செயல்பட்டு வருகிறார். கர்நாடகாவில் புகழ்பெற்ற பத்திரிகையாளராகவும் சமூக செயற்பாட்டாளராகவும் திகழ்ந்த தோழர் கௌரி லங்கேஷ் அவர்கள் சனாதன பயங்கரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட போது வெகுண்டெழுந்த திரு பிரகாஷ் ராஜ் அவர்கள் மதவாத பாசிசத்தின் ஆபத்தை பொதுவெளியில் துணிச்சலாக எதிர்த்தார். அதனால் நிகழும் எதிர் விளைவுகளை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் இன்னும் வேகமாக எதிர்த்து அவர்களை தோலுரித்து அம்பலப்படுத்தி வருகிறார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் சமத்துவ கொள்கைகளுக்கு மென்மேலும் வலு சேர்க்கும் வகையில் வெளிப்படையாக சமூக நீதிக்கென ஓங்கி உரத்து குரல் கொடுத்து வருகிறார். சமூக நீதி, சமத்துவம், ஜனநாயகம் போன்ற அரசியல் கோட்பாடுகளை கவன ஈர்ப்புக்காக வெறுமென பேசாமல் அவற்றை தனது வாழ்க்கையிலும் அன்றாடம் வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தி வருகிறார். அத்துடன் தனது அறக்கட்டளையின் மூலமாக ஏழை எளிய குழந்தைகளின் கல்வி வளர்ச்சிக்காக உதவுவது, பள்ளி கட்டடங்களை சீரமைப்பது, போதிய கட்டமைப்பு வசதியின்றி பின்தங்கியுள்ள கிராமங்களை தத்தெடுத்து அவற்றை மேம்படுத்துவது போன்ற ஏராளமான அறப்பணிகளை தொடர்ந்து மனமுவந்து விளம்பரமின்றி செய்து வருகிறார். மேலும் பொருளாதார வசதியின்றி வறுமையில் உழலும் கலை இலக்கிய ஆர்வமுள்ள இளம் தலைமுறையினரை அடையாளம் கண்டு அவர்களுக்கு கட்டணமின்றி கலைத்திறன் மேம்பாட்டுக்கான பயிற்சி அளித்து வருகிறார்.
அநீதி எங்கே இழைக்கப்பட்டாலும் அதற்கு எதிராக துளியும் தயக்கமின்றி உடனடியாக எதிர்வினையாற்றி வருகிறார். குறிப்பாக மதவாத சமூக பிரிவினை சக்திகளை எதிர்ப்பதில் சமரசமின்றி செயலாற்றி வருகிறார். அதனால் இவருக்கு திரைத்துறையில் நெருக்கடிகள் ஏராளம். எனினும் அதற்கு அஞ்சி பின்வாங்காமல் விளிம்பு நிலை மக்களுக்கான விடுதலை அரசியலை தொடர்ந்து பேசி வருகிறார். திரையுலகில் அரசியல் பேச அஞ்சுவோருக்கு இடையில் தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக நின்று புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கை வழியில் சனாதனத்தை வேரறுக்கவும் ஜனநாயகத்தை வென்றெடுக்கவும் தொடர்ந்து பாடாற்றி வரும் மகத்தான திரை ஆளுமை திரு prakash raj அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 2024ஆம் ஆண்டுக்கான அம்பேத்கர் சுடரினை வழங்கி பாராட்டுவதில் பெருமை அடைகிறோம்.
Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.